நமஸ்காரம். குரு வேலா பேசுகிறேன். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும் உங்கள் வாழ்வு. விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நேயர்கள் என்ன நிலை அடைவார்கள் இந்த புரட்டாசி மாதம்? ராசி லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். செவ்வாய் ஆறு குடைவர் அவரே ஆகிறார். மேஷத்திற்கு செவ்வாய் தானே அதிபதி. ஆகவே ஆறு குடைவர் எட்டாம் இடத்தில் வீற்றிருப்பது சில விபரீத ராஜயோகங்களை விருச்சிக ராசி நேயர்கள் அடைவார்கள். வீடை மாற்றுவார்கள், இருப்பிடத்தை மாற்றுவார்கள், புது வீடு குடி போவார்கள். இதெல்லாம் விருச்சிக லக்ன ராசி நேயர்கள் புது வீடு மாறுதல், புது வீட்டுக்கு செல்தல், வாடகை வீடாக இருந்தாலும் தன் வீட்டை மாற்றிக்கொண்டு செல்லும் நேரம் இதுதான். தனாதிபதி நேர் சப்தமத்தில் உட்கார்ந்திருக்கிறார். தனாதிபதி சப்தமத்தில் உட்கார்ந்திருந்தால் நண்பர்கள் மூலமாகவும் மனைவி மூலமாகவும் மனைவி குடும்பத்தின் மூலமாகவும் நன்மை ஏற்படும். இளைய சகோதர ஸ்தானாதிபதி சனியும் வக்கிரமாகியிருக்கிறார். வக்கிர நிவர்த்தி நவம்பர் மாதம் ஆகிறார். அதுவரை இளைய சகோதரத்தின் மூலமாக தொல்லைகளை விருச்சிக ராசி விருச்சிக நேயர் லக்ன நேயர்கள் அடைவார்கள். அல்லது இளைய சகோதரத்துக்கு பொருட்செலவுகள் திருமண காரியம் மூலமாகவோ வேறு அவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தாயாரின் உடல்நிலையில் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நேயர்கள் கவனம் செலுத்த வேண்டும். எல்லாவற்றில் தாயாருக்கு பிரச்சனைகள் ஏற்படும். பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு குழந்தை செல்வங்களுக்கு உடல்நிலை கோளாறுகளை ஏற்படுத்தும். ஆறு குடைவர் வியாதியும் வியாதியும் மற்றும் கடனும் கட்டுக்குள் இருக்கும். சப்தமாதிபதி இருபதாம் தேதிக்கு மேல் ஆட்சி அடைவதால் நண்பர்கள் மூலமாகவும் தொழில் கூட்டாளிகள் மூலமாகவும் நன்மையிடம் நேரும். எட்டாம் இடத்தில் செவ்வாய் விட்டிருப்பது வரவு செலவு ஸ்தானம் நன்றாக இருக்கும். வரவு செலவு நன்றாக இருக்கும். ஒன்பது கூடிய சந்திரன் மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் வீட்டிருக்கும் பொழுது அதிகமான பண வருவாயும் தன வருவாயும் அடைவார்கள். பத்துக்குடைய சூரியன் லாபத்தில் விட்டிருப்பது தொழில் ரீதியான நன்மையை ஏற்படுத்தும். பதினொன்னில் இருபதாம் தேதி புதன் உச்சமாகிறார், லாபம் அடைவீர்கள். பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். விபரீத ராஜயோகத்தில் முழு பலனை விருச்சிக ராசி நேயர்கள் அடைவார்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு நேர் ஏழில் இருக்கக்கூடிய குரு ராசி லக்னத்தை பார்ப்பதால் ஆரோக்கியம் முழுமையாக ஏற்படும். சந்தோஷகரமான மாதம் இது. வணக்கம்.